அனைவருக்கும் வணக்கம். ஒரு துளி ஆன்மீகத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் நடுநாயகமாக திகழ்ந்த மிகப்பெரிய மகான் ராமானுஜரை பற்றி ஒரு சிறிய கதை. ராமானுஜருக்கு ஏன் எம்பெருமானார் என்ற சிறப்பு பெயர் வந்ததுங்க? பெருமாளுக்கு கூட எம்பெருமான் தான் பேரு. ஆனா ராமானுஜருக்கும் எம்பெருமானார் என ஒருபடி மேலே சிறப்பு பெயர் வர காரணம் என்ன? ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூர் நோக்கி நடந்து வருகிறார். எதற்காக? ஒரு வேத ரகசியத்தை திருக்கோஷ்டி நம்பியிடத்தில் பெறுவதற்காக ஆச்சாரியரின் கட்டளைப்படி அதை பெற வருகிறார். திருக்கோஷ்டியூர் நம்பியோ மிகவும் கண்டிப்பு மிக்க ஒரு சம்பிரதாயம். அவ்வளவு எளிதில் யாருக்கும் மந்திரங்களை எளிதில் உபதேசிக்க மாட்டார். ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டி வந்துவிட்டார். நான் ராமானுஜன் வந்திருக்கிறேன், எனக்கு தாங்கள் வேத ரகசியத்தை சொல்ல வேண்டும் என கேட்க, நான் செத்து வாரும் என திருப்பி அனுப்பிட்டார். இது ஒரு முறை இரண்டு முறை இல்லை, 18 முறை இப்படி திருப்பி அனுப்பிட்டார். எங்கிருந்து? ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு. பாருங்க, 18வது தடவை வரும்போது அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என கூற, இப்பொழுது நீர் இந்த மந்திரத்தை பெற தகுதியுள்ளவராயிட்டார், வாரும் என உள்ளே அழைத்து அந்த மிகப்பெரிய ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திர அர்த்தத்தையும் திருமந்திர ரகசியத்தையும் அவருக்கு சொல்கிறார். சொன்னபோது கூடவே, இது ஒரு மிகப்பெரிய ரகசியம், இதை அவ்வளவு எளிதில் யாருக்கும் நீ சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் நீர் நரகம் புக நேரிடும், ஒரு முறைக்கு இருமுறை பரிசீலித்து தான் இதை கொடுக்கணும் அப்படிங்கிறார். எல்லாத்தையும் பொறுமையோடு கேட்டார் ராமானுஜர். அடுத்த கணமே திருக்கோஷ்டியூர் கோயில் கோபுரத்தின் மீது ஏறி ஆசையோடரெல்லாம் இம்மந்திரத்தை பெறுக என கூறி ஊர் மக்கள் அனைவருக்கும் அந்த மந்திர ரகசியத்தை, அதாவது ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை வெளியிடுகிறார். இதை கேள்விப்பட்ட திருக்கோஷ்டி நம்பி கோபத்துடன் அங்க வந்து, நான் இவ்வளவு சொல்லியும் மந்திரத்தை கொடுத்து விட்டேன், இதனால் நீர் நரகம் போக நேரிடும் என கூறிய பொழுது, நான் ஒருவன் நரகம் புகுந்தாலும் இவ்வூர் மக்கள் சொர்க்கம் போகலாமே என கூறிய பொழுது, அதை கேட்ட திருக்கோஷ்டி நம்பியோ, இவ்வளவு கருணையா உமக்கு என கூறி எம்பெருமானார் என அழைத்தார். இதுதாங்க ராமானுஜர் எம்பெருமான் என அழைக்கப்படுவதற்கான சிறப்பு காரணம். இன்றும் கூட திருக்கோஷ்டியூர் கோயிலுக்கு நீங்கள் சாதாரண நாட்களில் சென்றால் 10 10 பேராக அந்த கோயில் கோபுரத்துக்கு அழைச்சிட்டு போய் ராமானுஜர் எங்கிருந்து அந்த உலக மக்களுக்கு ஊர் மக்களுக்கு அந்த உபதேசத்தை சொன்னார் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு சொல்லுவாங்க. அங்கிருந்து ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை உங்களை உபதேசிக்க சொல்லுவாங்க. இந்த பாக்கியத்தை பெற வாய்ப்பு கிடைச்சதுங்க. ஒரு நாள் நான் சென்றேன். நீங்களும் இந்த பாக்கியத்தை பெறுங்க. அதுவும் சாதாரண நாட்கள் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். இது போல அற்புதமான விஷயங்கள் பல கோயில்கள்ல பல தலங்கள்ல இருக்கு. நாம ஒவ்வொன்றா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.